பழனி கோவிலில் நீண்ட நாட்களுக்கு பிறகு மீண்டும் தங்கத்தொட்டில் வழிபாடு தொடங்கப்பட்டது. பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி கோவிலுக்கு பக்தர் ஒருவர் 30 லட்சம் ரூபாய் செலவில் தங்கத்தொட்டில் செய்து நன்கொடை அளித்தார். இலவசமாக அளிக்கப்பட்ட இந்த தங்கத்தொட்டிலில் பக்தர்கள் தங்களது குழந்தைகளை போட்டு வழிபட கோவில் நிர்வாகம் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டது. இதற்கு பக்தர்களிடமிருந்து 300 ரூபாய் வசூல் செய்யப்படுகிறது. இந்த நிலையில் கடந்த மார்ச் மாதம் முதல் கொரோனா அச்சம் காரணமாக நிறுத்தி வைக்கப்பட்ட தங்கத்தொட்டில் வழிபாடு இன்று முதல் மீண்டும் துவங்கப்பட்டுள்ளது. தங்கத்தொட்டிலுக்கு சிறப்பு பூஜை நடத்தப்பட்டு குழந்தைகளை தொட்டிலிட்டு நேர்த்திக்கடன் செலுத்துவது தொடங்கியது. இந்நிகழ்ச்சியில் பழனி கோவில் இணை ஆணையர் கிராந்திகுமார் பாடி, உதவி ஆணையர் செந்தில்குமார் ஆகியோர் கலந்து கொண்டார்கள்.
தட்டக்கூடாதுங்க, கேமரா பார்த்து எடுக்கணும். பிரசன்னா எடுங்க, இடிக்காமல் எடுங்க. ம். ம்.
சாப்பிட்றீங்களா?
அண்ணா சாப்பிட்டேண்ணா.
நல்லா இருக்குங்க. நான் காலையில் வந்து அதான்.